வணக்கம் நண்பர்களே, வாங்கோ வெண்டிக்காய் வறை வறுப்பதை பார்ப்போம். அதற்கு தேவையான சாமான்கள்: வெண்டிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். அதோட வெங்காயம் வச்சிருக்கிற, கொஞ்சம் தேங்காய் பூவும் நாங்கள் டீ ஃப்ரிட்ஜில் வைக்கிறத எடுத்து வச்சுக்கிறோம் பேக்கெட்டில். வெண்டிக்காயை கழுவி இந்த பேப்பரில் பாருங்க, கழுவி நாங்கள் பேப்பரில் போட்டிருக்கோம். அந்த தண்ணி ஈரமெல்லாம் இதாண்டுட்டுக்கும் தேக்க உங்களுக்கு காட்டுறேன் இப்படி வரைக்கும் வெட்டுறோம்ண்டு. வெங்காயத்தை கழுவிட்டு நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம். வெங்காயத்தை இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், எல்லா வெங்காயத்தையும் நாங்கள் இதே போல் வெட்டி எடுப்போம். இதே போல் நாங்கள் வெண்டிக்காயை வெட்டும் போதும் உங்களுக்கு நான் காட்டுகிறேன். நாங்கள் வெண்டிக்காயை பாருங்கள், சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுறோம். அதையும் இப்படி வெட்டி ஒரு சட்டிக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். இந்த சட்டிக்குள்ளே போட போகிறோம். பாருங்க, வெட்டுறது கொஞ்சம் நேரம் எடுக்கும் தான், நேரம் அதுக்கு ஏற்ற மாதிரி ருசியாகவும் இருக்குது. பாருங்க எவ்வளோ குருணையாக வருதுன்னு சொல்லி எல்லா வெண்டிக்காயும் நாங்கள் வெட்டி எடுப்போம். அப்படியே எல்லாத்தையும் சின்ன சின்ன வெட்டி நாங்கள் சட்டிக்குள்ளே போட்டு எடுப்போம். பாருங்க எவ்வளோ குறுநலாக இருக்குன்னு. பொறுமையாக இருந்து வெட்டணும். நான் இப்படி கூட வெட்ட மாட்டேன். நார்மலாக இது கொஞ்சம் முத்தலான இதில் போடுறது வர, ஆனால் கொஞ்சம் மெல்லிசும் பரவாயில்ல. நம்ம கொஞ்சம்
முட்டையை விட சத்து கூட.
எப்படி சத்து கொடுக்கும் கேட்டுக்கொள்ளுங்க. அதோட நாங்கள் கொக்காவும் குடிப்போம். பாருங்க, கொக்காக்குள்ளே தேசிக்காய் போட்டுட்டு குடிக்கலாம். பாருங்க தேசிக்காய்
ஊர் தேசிக்காய், பச்சை தேசிக்காய்,
பாருங்க, கொக்கா குடிச்சிட்டேன். ஆனால் உண்மையாக தேசிக்காயோட குடிக்க ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ஆ சூப்பராக இருக்குது. கொக்காவுக்கு தேசிக்காய் விட்டு குடிச்சு பாருங்கள், ஒரு வித்தியாசமான டிஃபரன்ஸாக இருக்கும்.
அதுவும் ஊர் தேசிக்காய்.
இப்போ நாங்கள் வெண்டிக்காய் வர செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், வெண்டிக்காய் வெட்டி வச்சிருக்கு, தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கு, வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கு, இது இது மிளகுத்தூள் ஒரு சொட்டு வச்சுக்கிறோம், மஞ்சத்தூள், நச்சீரத்தூள், அதோட கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, இதோட சொட்டு எண்ணெயும் தேவை வதக்கிறதுக்கு. இவ்வளவு தான் இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இனி நாங்கள் வர வறுப்பதை இப்போ பார்ப்போம். அடுப்பில் சட்டியை வச்சிருக்கிறோம். சட்டி சூடாயிட்டு எண்ணெயை விட்டுட்டு கடுகு பெருஞ்சீரகத்தை போட்டிருக்கிறோம். கருவேப்பிலையும் அதுக்குள்ளே போட்டிருக்கிறோம். ஒரு பட்டை சின்ன துண்டு போட்டிருக்கு. வெங்காயம் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்குள்ளே இப்போ வெங்காயத்தையும் போட்டாச்சு. நாங்கள் வதக்குவோம். வதக்கி வரட்டுக்கும் இப்போ வேண போடும்.
தேங்காய் நிப்பாட்டு. ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இனி இதுக்குள்ளே நாங்கள் வெண்டிக்காய் வெட்டினத்தை போட போகிறோம். பாருங்கள், பார்த்தீங்களா, எல்லா வெண்டிக்காயும் போட்டாச்சு. அதையும் வடிவாக கிளாரி விடுவோம். உப்பு கொஞ்சம் நாங்கள் போடுறோம். உப்பை போட்டு நாங்கள் கிளாறுவோம். அப்படி வடிவாக நாங்கள் வதக்கிட்டோம். இப்போ இதுக்குள்ளே மஞ்சத்தூள், நச்சிரத்தூள், மிளகாத்தூள் இல்லை தேங்காயோட போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதை சேர்ந்து வரைக்குள்ளே போடுவோம். பாருங்க, இந்த வளவளப்பெல்லாம் சட்டியிலேருந்து ஒட்டு தன்மை குறையுது. போடுவாங்களா? இப்போ நாங்கள் தேங்காய் பூவும் மஞ்சள் இதுகள் பிரட்டினத்தில் போட்டிருக்கு. போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுவோம். பச்சை இதாக இருக்குது, நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் தாங்க சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சமாக எடுக்கிறேன், கையில் சுடுவது பாருங்க. ம் நல்லா தான் வர வறுத்தாச்சு. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க போகிறோம். இறக்கி எடுப்போம். வர வறுத்து நாங்கள் இப்போ எடுத்துட்டோம். பாருங்கள் இப்படி சூடு போகுதுண்டு. உண்மையிலே இந்த வரையை சாப்பிட சுறா வர சாப்பிட்ட போல இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நாங்கள் இதை நாங்கள் இனி புட்டோட சாப்பிட போகிறோம். புட்டோட சாப்பிட போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் என்ன சமைச்சு வச்சுக்கிறோம்ண்டு புட்டாக வச்சு வச்சுக்கிறோம். இது மீன் குழம்பு, இது பைத்தங்காய் கறி, இது உரைப்பில்லாத கறி. இதுக்கு கொஞ்சம் இது மிளகுத்தூள் போட்டு இது உரைப்பு, சரக்குத்தூள் போட்டு காய்ச்சினது இது உரைப்பு. இது உரைப்பு இல்லாத இது தக்காளி பழ சோஸுக்கு தான் இந்த கலர் பைத்தங்காய் கறி. இது நீங்கள் பார்த்த நீங்கள் வெண்டைக்காய் வர. எனக்கு ஒரு குழல் புட்டு ஒன்று அவிச்சு வச்சுருக்கு. புட்டுக்கு வர போட போகிறோம். சூப்பர், பார்த்தீங்களா? வர வர போட்டாச்சு கறி. இதுதான் எங்களுடைய சாப்பாடு. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். புட்டு வர உண்மையில நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பாருங்க. பைத்தங்காய் வரையோட நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.